அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி சின்ன மிஷினில் வந்துட்டு தையல் விழுகிறப்ப மேலே வர்ற நூலாக இருக்கட்டும், பாபின் கேஸில் இருக்கிற நூலாக இருக்கட்டும், அந்த நூல் வந்து கரெக்டாக வந்தாலும் காட்டன் துணியாக இருந்தாலும் வந்து தையல் வந்து லூஸு விழுகுது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கிளாரிஃபிகேஷனுக்கான வீடியோ தான் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது டென்ஷன் ரெகுலேட்டர். இந்த டென்ஷன் ரெகுலேட்டரில் வந்து அந்த கிளாத் மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி வந்து லூஸாகவும் டைட்டாகவும் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரோ பண்ணி வைக்கணும். நம்ம ஒரே செட்டிங்ஸில் வச்சுருப்போம், ஆனால் மெட்டீரியல்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து இது லூஸும் டைட்டும் வந்து வச்சு பாருங்கள் தையல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து பாபினில் வந்து நல்லா டைட்டாக நூல் சுற்றணும், லூஸாக வந்துட்டு சுற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லூஸாக சுற்றிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வந்து பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தையல் வந்து லூஸாக துணியில் வந்து லூஸாக இருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, 18 வருஷம் மிஷினு, ஆனால் 18 வருஷம் மிஷினு, பெரிய மிஷினு, அதில் சவுண்ட் கேட்குது, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 18 வருஷம் மிஷின்னா இது வந்து பார்த்துக்கோங்க, இது எத்தனை வருஷம் மிஷினு, ஆனால் புது மிஷின் மாதிரியே தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து காமிக்கிறேன். இதுக்கு பெரிய ஸ்டோரியே இருக்குது, நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மிஷினை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது. எப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா, டெய்லி வந்து ஆயில் விடணும். ஓகேங்களா? ரொம்ப இல்லை, அட்லீஸ்ட் 2 ட்ராப்ஸ்னாச்சும் விடணும். மெயினாக வந்து இந்த ஊசி நீடில் வந்து இந்த ஹோல்குள்ளே போகும் இல்லைங்களா, இதுக்கு நேராக வந்து 2 ட்ராப்ஸும், இங்கே பக்கத்தில் ஒரு ஹோல் இருக்குது பார்த்திங்களா, அதில் 1 ட்ராப்பும் வந்து விட்டுறணும். அட்லீஸ்ட் டெய்லி விட முடியலனாலும் 2 டேஸ்க்கு ஒன்ஸ்னாச்சும் நம்ம வந்துட்டு ஆயில் விட்டுறணும். அதே மாதிரி ஊசி வந்து மொன்னையாக இருந்து, அதாவது வந்து ஷார்ப்பு வந்து இல்லாமல் இருந்து நீங்கள் வந்து தச்சுட்டே இருந்தீங்கன்னா செட்டில் வந்து அடித்து அடித்து வந்து என்ன பண்ணணும்னா சவுண்ட் வந்து கேட்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உள்ளே வந்து செட்டில் பார் வந்து, இங்கே செட்டில் பார் இருக்கு இல்லைங்களா, இந்த செட்டில் பார் வந்து தேய்மானம் கொடுத்துருந்தாலும் வந்து உங்களுக்கு மாற்றணும். செட்டில் பாரை வந்து மாற்றாமல் 18 வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் வந்து சர்வீஸ் எதுவுமே விடாமல் வச்சுருந்தீங்கனாலும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். செட்டில் பாரை வந்து மாற்றிடுங்க. சர்வீஸ் ஒன் டைம் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் பழைய மிஷின் வந்து ரொம்பவே நல்லா ஸ்மூத்தாக ஸ்டிச் பண்ணும். இந்த மிஷின் நாங்கள் வாங்குறப்பயே வந்து 35 வருஷம் மிஷினு. நான் வந்து வாங்கி இப்போ 13 வருஷம் ஆயிடுச்சுங்க.
இதில் தான் வந்து நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறேன், நல்லா ஸ்டிச் பண்ணும். ஓகேங்களா? அதனால் 18 வருஷம் மிஷின் அப்படிலாம் இல்லை. சர்வீஸ் கொடுத்து என்ன பண்ணுங்க, என்னென்ன பார்ட்ஸ் போயிருக்கோ அதை வந்துட்டு மாற்றிடுங்க. அதுக்கு மீறியும் வந்து சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொன்னால் ஊசி இதெல்லாம் வந்து மாற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆயில் வந்து டெய்லி வந்து விடுங்க. இப்போ வந்து யூஸ் பண்ணாமல் நீங்கள் மிஷினை வச்சுருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் மிஷினை வந்துட்டு ஒன் டே ஃபுல்லும் வந்துட்டு ஆயில் எல்லா பக்கம் எங்கெங்கே விடணுங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த ஹோல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கெல்லாம் ஆயில் விட்டுருங்க, இங்கேயும் ஆயில் விட்டுருங்க, இந்த இடத்துலையும் வந்து ஆயில் விட்டுருங்க. இப்போ நாங்கள் மோட்ரும் ஃபிட் பண்ணியிருக்கோம், வாரும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும், ரெண்டுக்குமே வந்து நல்லா ஸ்டிச் ஆகும். இங்கேயும் வந்துட்டு இங்கே எல்லாமே ஹோல் இருக்கிற இடத்துலலாம் வந்து ஆயில் விட்டுட்டு ஒரு 2 டேஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு ஊசியெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமும் சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னால் மெக்கானிக் கிட்ட கொடுத்துட்டு செட்டில் பார் எது தேய்மானம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த இதை வந்து செட்டில் பாரை மாற்றிடுங்க. மிஷின் சூப்பராக தைக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. Thank you.